Hi friends, welcome back to our channel.
Hi friends, welcome back to our channel. என்னடா இப்படி ரெடியாகி வந்து நிற்கிறமே பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. காலையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, நாங்கள் வந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் உட்காந்துருந்தேங்க. திடீர்னு பாசா வந்து, ஆர்த்தி நீ ரெடி ஆகு, நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சுங்க.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
அதாவது என்னென்னா, நானும் இது வரைக்கும் 7 அதிசயத்தை பார்த்ததே கிடையாது. ரியலாக பார்க்கணுன்னு ஆசை தான், ஆனால் அங்கே போக முடியாது. சரி இப்படியாவது போய் பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு அது கேட்டதுமே வந்துட்டு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அது பார்த்ததுமே 7 அதிசயமா, சரி பரவாயில்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் கூட்டிகிட்டு போகலாம். இது வரைக்கும் நான் கூட்டிகிட்டு போய் எப்போ கூட்டிகிட்டு போனது, கல்யாணம் ஆகி வந்து ஒரு வாரத்துமோ என்னமோ இருக்கும்போது கூட்டிகிட்டு போனேன். இப்போ வந்து இப்போ தான் கூட்டிகிட்டு போகிறேன். எப்படி இருக்கு ஆர்த்தி போகிறது?
ஐயோ, எனக்கு இன்னுமே வந்துட்டு கனவா இல்லை நிஜம்தானா அப்படிங்கிற டவுட்லயே நான் மிதந்துட்டே இருக்கேங்க. ஏன்னா இவர் என்னை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரா, அதனாலதான்.
ஆமாம், எத்தனை நாளைக்கு தான் செவத்துக்குள்ளேயே வந்துட்டு வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறது. 4 செவத்துக்குள்ளேயும் மாடியிலையும் நின்றுட்டு வீடியோ பிடிச்சிட்டு இருக்கு. அங்கே போயிட்டு ஒரு நாளைக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் வந்துட்டு காட்டலாம்ல, நம்ம சேலத்தையும் சுற்றி காட்டலாம்ல.
அப்பவும் பாத்துக்கோங்க, அதுவும் நான் ஆசைப்படுறேனே இவர் வெளியே கூட்டிட்டு போல, அவரு தேவைக்காக தான் அவர் வெளியே கூட்டிட்டு போறாரு.
அப்படி இல்லை, நாம் அவங்களுக்கே தெரியும் என்னடா இவங்க வீட்டுக்குள்ளேயே வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். அதனால தான்
அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து 7 அதிசயங்களை பார்க்க போறோம். நாங்களும் பார்த்து ஹாப்பியாக போறோம். அதை உங்களுக்கும் காமிச்சு உங்களையும் ஹாப்பி படுத்த போறோம்.
அங்கே என்ன நடக்குது, என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் என்ன விலைவாசியெல்லாம் அங்கே உள்ளே என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது, எது நல்லா இருக்குது எது நல்லா இல்லை அப்படிங்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படிங்கிறத ஒரு
அதில்
அதை ஒரு குட்டி விலாகா போடலாங்கிற ஐடியா தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியெல்லாம் ரெடி ஆயாச்சு. நான் வெள்ளை சட்டை தான் போட்டிருந்தேன்.
தங்க பாரு,
இந்த சட்டையை போட சொல்லி ரொம்ப ராவடி பண்ணாங்க ஆர்த்தி.
அப்பதாங்க ஃபேமிலியா இருக்கும்.
சரி இப்போ பார்த்துக்கோங்க, எல்லாம் மேட்சுக்கு மேட்சாக போட்டிருக்கோம். இப்போ கிளம்பியாச்சு. நான் ஆர்த்தி வந்துட்டு கிளம்ப கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னதுமே 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டாங்க. மகத் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாக ரெடி ஆகுறாரு. ஒரு அரை மணி நேரமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இவரை ரெடி பண்ணி கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே
எங்கள் பல்சர் எடுத்துட்டு நேராக போய் அந்த 7 அதிசயம் இருக்கிற இடத்துல தாங்க நிறுத்தணும். சுற்றி சுற்றி பார்த்தா ஒரே ஒரு காரு தாங்க வந்துச்சு. அந்த பக்கம் பார்த்தா ஒரு 10 வண்டி நிற்குங்க. அவனா 20 ரூபா சார்ஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானா பாச திருதிருன்னு முழிக்கிறாருங்க. சரி, அவனுக்கு காசு கொடுத்துட்டு டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்கலான்னு போனால் அங்கே வேற ஒரு சம்பவம் நடக்குது. பாசாக்கும் டிக்கெட் கொடுக்குற அக்காவுக்கும், டிக்கெட் கொடுக்குற அக்காவா, ஏ எதுக்குப்பா வீடியோ எடுக்கிற, வீடியோலாம் எடுக்காதப்பா அப்படின்னு சொல்லுவோம். பாசா இருந்துட்டு உடனே, நானே ஒரு யூடியூபருங்க, அதுக்கு தாங்க யூடியூபுக்கு தாங்க வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிட்டை போட்டு ஒரு வழியாக அந்த அக்காட்ட பேசி டிக்கெட்டை வாங்கி அது ஒரு புன்னகையோடு என்கிட்ட கொண்டு வந்தார்.
எப்படியோ அந்த அக்காட்டிருந்து டிக்கெட் வாங்கிட்டு வந்து ஆர்த்தி கையில் கொடுத்ததுமே ஆர்த்தியோட 32 பல்லும் ஈன்னு தெரியுதுங்க. நானே பயந்துட்டேன்.
நமக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த டிக்கெட்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. சரின்னு ஒரு வழியாக அந்த அண்ணா கிட்ட டிக்கெட்டை கிழிச்சிட்டு நாங்களும் ஏறுறோம் ஏறுறோம் ஏறுறோம், மலை ஏறுற மாதிரி இருக்குதுங்க. வழுக்குதுங்க. இந்த மகத்து பையனை வேறு தூக்கிட்டு ஏறவே முடியலங்க. அங்கே பார்த்தா ஒரு 3 பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே நைஸாக உள்ளுக்குள்ளே போனால் திரும்பினா லைட் செட்டிங்கு. அடேங்கப்பா நல்லா இருக்கே, இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமே, போ ஆர்த்தி நில்லு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. எனக்கு ஒரே குசியாக போச்சு. நானும் போய் நின்றுக்கிட்டேன். சரி, நாங்கள் ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு அங்கேருந்து டேர்ன் பண்ணால் பாஷாவோட சொந்தக்காரங்க எல்லாருமே இங்கே இருக்காங்க. என்னடா நமக்கே தெரியாமல் பாஷா சொந்தக்காரங்க ஃபோட்டோலாம் இங்கே கொண்டு மாட்டி வச்சுருக்காங்களேன்னு பார்த்தா அவங்க சித்தப்பா பெரியப்பா மாமா எல்லாரும் இங்கே இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நேராக அப்படியே நடந்து போனோங்க.
கிட்ட நெருங்க நெருங்க ஆர்த்திக்கு மூஞ்சில் ஒரே சந்தோஷம். என்னடா அங்கே கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியோ எதிர்பார்த்துட்டே போனாங்க பாருங்க. நானும் பின்னாடியே போனேன். இரு நான் இதெல்லாம் பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். பரவாயில்ல வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. திரும்பி பார்த்தா Eiffel tower.
Eiffel டவரை பார்த்ததும் டவரை பார்க்குறதா ஃபோட்டோ எடுக்கிறதான்னு ஒரே டவுட்டாக போச்சுங்க. டவராக மினுமினுன்னு மினுக்குது. சரிடான்னு பக்கத்தில் போக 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 நம்ம வெளியே பார்த்தாங்க ஒரு ஈ காக்கா கூட காணோம். உள்ளுக்குள்ளே பார்த்தா சேலத்து மக்கள் எல்லாமே இதுக்குள்ளே தாங்க இருக்காங்க. சரி நம்மளும் போய் பார்ப்போமேன்னு போய் பார்த்தா இங்கே என்னமோ நீட்டமாக வச்சுருந்தாங்க. அது என்னடா அப்படின்னு போய் பார்த்தா நமக்கு அப்போ வரைக்கும் அது என்னன்னே தெரியலங்க. சரி போடா அதெல்லாம் போய் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி போய் நின்னா சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்கங்க. நமக்கு இடமே கொடுக்கல. சரின்னு டென்ஷன் ஆகி திரும்ப அந்த ரவுண்டையே பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து மகத்து கூட அதையும் போஸ்ட் பண்ணிட்டோம்.
ஃபோட்டோ எடுத்தது போதும் ஆர்த்தி, வா வா வான்னு நானும் கூப்பிட்றேன். ஆர்த்தியா என்னை கண்டுக்காமல் மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு ஈஃபில் டவரையே வந்துட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்னமோ ஈஃபில் டவரை வந்து விலைக்கே வாங்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கங்க.
இவரும் என்னை வா வா வான்னு கூப்பிட்டே இருந்தார். நான் நேரில் போய் தான் ஈஃபில் டவரை பார்க்க முடியாது, நான் இங்கே இருந்தாச்சும் பார்க்குறேன், அங்கே போய் ஃபோட்டோ எடுக்க முடியாது. என்னையும் என் பையனையும் இங்கேயும் நேச்சுரலாக இருக்க மாதிரி நீ ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லி நான் இவர்கிட்ட ராவடி பண்ணி ஒரு வழியாக அவர் என்னை ஃபோட்டோ எடுத்துட்டாருங்க.
ஒரு வழியாக ஆர்த்தியும் மகத்தையும் ஈஃபில் டவர்கிட்டருந்து இழுத்துட்டு வரதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. நானும் சொல்கிறேன், வாப்பில் இங்கே என்னமோ வந்து சாஞ்ச கோபுரம் மாதிரி இருக்குது, அதை போய் பார்க்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. கையில் காலில் உழுவாத கொடுமையாக அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேங்க இந்த பிள்ளைய. இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தால் ஆர்த்தியும் மகத்தும் கண்ணாமூச்சி விளாட்ற மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அங்கே போய் ஏய் இந்த பக்கம் வா ஃபோட்டோ பிடிக்கலான்னு சொல்லி கூப்பிட்டா ஆள் அங்கே போய் நின்றுக்கிட்டா. சரி விடு, வந்ததுக்கு கோபுரமாவது பிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு கோபுரத்தை ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு ஆர்த்தியை வந்துட்டு வா போகலான்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆர்த்தியா நான் இந்த வழியில் வரமாட்டேன், நான் இந்த பக்கத்தில் இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியாக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னடா இந்த பக்கம் என்னடா வழி இருக்குதுன்னு சொல்லி போய் பார்த்தா ஆர்த்தி கோயில் கோபுரத்தை சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் பின்னாடியே வீடியோ பிடிச்சிட்டு போகிறேங்க. எங்கடா போகிறாங்க எனக்கே ஒன்றும் புரியல. சரி எங்கே போகிறாங்களோ போகலாம் பின்னாடியேன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தா அங்கே ஒரு படிக்கட்டு இருக்குதுங்க. அங்கே வந்து ஆர்த்தி இறங்கி இந்தாண்ட வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. என்னமோ அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி ஸ்டைலாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கா சரி காண்டு. இதை வேற ஒரு அக்கா வந்துட்டு வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஒரு வழியாக பாஷாவோட தொந்தரவு தாங்காமல் இறங்கி வந்துட்டேங்க. யாரா மேலே நிற்கிறதுன்னு பார்த்தா, நம்ம தலைவர் ஏசுநாதர் நிற்கிறாரா. அவர் ஏசுநாதராங்கிறதே ஒரு சந்தேகமாக தாங்க இருந்துச்சு. சரிடா மகத்து வாடா, அவர் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி மகத்துக்கு தூக்கிட்டு போய் அவர் மேலே உட்கார வச்சா அவன் தொப்புக்கு தொப்புக்குன்னு விழுகிறாங்க. ஏ இங்கே நின்னா ஏசுநாதர் கால் மட்டும்தான் தெரியுது, தூரமாக போய் நின்று அப்போ தான் அவர் ஏதோ கடலெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்காரு போய் பாருன்னு சொல்லி அவரை சொன்னால், ஏசுநாதரை தவிர மித்த சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காருங்க. வந்துச்சு பாருங்க காண்டு. ஏ எங்களை வீடியோ எடு, எங்கே நீ அங்கே எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நின்று நான் நிற்கிறேன் இங்கே என்ன வீடியோ எடு அப்படின்னு. அப்புறம் என்னையும் எடுக்காமல் திரும்பவும் சுற்றி சுற்றி தாங்க வீடியோ எடுத்தார். சரிடா என்னடா அங்கே லைட் எரியுதேன்னு போய் பார்த்தா அவர்கிட்ட போய் கேட்டாங்க, இது என்னங்க அப்படின்னதுக்கு 360 டிகிரியில் நின்று உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு போய் கேட்டால் சார்ஜ் பண்ணுவீங்களான்னா, ஆமாங்க 100 ரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. ஏய் உன் வீடியோ எனக்கு தேவையில்லை, நானே வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது என்னமோ உருண்டையாக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே மேலே ஏறி போனால் ஏற வேற முடியலங்க, வயசாயிருச்சுல்ல. இங்கேயாச்சும் நின்று எங்களை ஒழுக்கமாக ஃபோட்டோ பிடி அப்படின்னு சொன்னால் ஃபோட்டோ தான் எடுக்க போகிறாரான்னு நினச்சி பக்கத்தில் வந்து பார்த்தா மரக்கட்டையா இல்லை பிளாஸ்டிக்கான்னு தட்டி பார்த்துட்டு இருக்காருங்க. வந்துச்சு பாரு கோவம். ஏய் நான் மகத்தை நிற்க வைக்கிறேன், நீ ஃபோட்டோ எடு அப்படின்னா செல்ஃபிக்கு போயிட்டாருங்க. சரின்னு செல்ஃபி எடுத்துகிட்டு ஊர்வலம் சுற்றுற மாதிரி அந்த அது என்னன்னே தெரியலங்க, அதை சுற்றி சுற்றி வந்தால் அங்கே ஒரு முட்டுக்கட்டை வச்சுட்டாங்க. இவ்வளோதான் போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அது வேறு ஒரு வழி வேறு வச்சுருந்தாங்க. அதில் போனால் brahmid. சரி செங்கல் செங்கலாக இருக்கே, செங்கல்ல போய் உட்காரலான்னு சொல்லி போய் பார்த்தா வழுக்குதுங்க, வெறும் ஷீட்டு. சரி இங்கேயும் நின்று ஃபோட்டோ தான் எடுக்கணும் போலன்னு சொல்லிட்டு அங்கே நின்று ஒரு ஃபோட்டோவை போட்டு சுற்றி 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 வராருங்க. இருக்கிற எல்லாத்தையும் பாசா சுற்றி சுற்றி வராருங்க. சரின்னு பார்த்தா இது என்னடா தண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுதாங்க Taj Mahal முன்னாடி இருக்க தண்ணி ஆமாங்க, யமுனை ஆறாமா அங்கே சொல்லி பேசிக்கிட்டாங்க, நான் கேள்விப்பட்டேன் அப்படின்ட்டு Taj Mahal உக்கு ஒரு ஃபோக்கஸ்ஸு, எல்லாத்துக்கும் ஒரு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்கும் ஃபோக்கஸ் கொடுத்துட்டு அங்கேயே சுற்றி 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 பார்த்தா அந்த தண்ணிக்கிட்ட நின்று Taj Mahal ஐ ஃபோக்கஸ் பண்ணுறாராமாங்க பாஷா.
எல்லாருமே சொல்லுவாங்க, Taj Mahal உக்கு முன்னாடி இருக்க தண்ணியில் வந்துட்டு Taj Mahal பார்த்தா Taj Mahal அப்படியே தெரியும்னு சொல்லுவாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்குள்ளே வந்து ஆர்த்தி நடுவில் வந்து நின்றுக்கிட்டு அதை மறைச்சிட்டாங்க. ஏய் நவுரு, நான் வந்து Taj Mahal தண்ணியில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா உண்மையிலே Taj Mahal தண்ணியில் தெரியுதுங்க. நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி வா Taj Mahal போய் பார்க்கலான்னு சொல்லி போனால் இது யார்ரா Taj Mahal உக்கு வெளியே இருக்கிறதே பூச்சாண்டி மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தா யாருன்னே தெரியாதுங்க எனக்கு. இவர் 7 அதிசயத்தில் இவர் ஒன்றா அப்படிங்கிறதே நான் அன்னைக்கு தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். சரி அந்த அண்ணா கிட்ட கேட்டு நான் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கிறேனே அண்ணா அப்படின்னு சொல்லி அங்கே போய் நின்னா பாஷா என்னை ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்கங்க. அதுக்கு வேறு 7 சண்டை வேறு போட்டு வந்தேங்க.
சரி, எல்லாத்தையுமே பார்த்துட்டோமே, Taj Mahal முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் Taj Mahal ஏ காணோங்க. அங்கே பார்த்தா ஒரு அக்கா நின்று Taj Mahal ஏ மறைச்சிட்ருக்கு. சரி, நம்மளும் போய் வெயிட்டிங்கில் நிற்போம் அந்த பாப்பா மாதிரியே அப்படின்னு போய் நின்னா, ஆர்த்தி நீ இங்கேயே நில்லு, நான் போய் ஒரு Taj Mahal ஐ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு பாஷா போனாருங்க. ஆளே காணோங்க. நானும் ஒரு மணி நேரமாக நின்றுட்டுருக்கேன். ஒரு வழியாக போன மச்சான் திரும்பி வந்துட்டாருங்க. அங்கே ஒரு செல்ஃபியை போட்டுட்டு அங்கேருந்து நடைய கட்டிட்டோம். மகத்துக்கு வேறு தண்ணி தாக எடுத்துருச்சு, எனக்கு வேறு பசி எடுத்துருச்சு. எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுன்னு நின்ன இடத்துல நின்னா அதுக்குள்ளே நான் போய் சுற்றிட்டு வந்துடுறேன்னு போயிட்டாருங்க இவர். பாஷாவா வா, 7 அதிசயம் முடிஞ்சுச்சு வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னாரு. ஏய் அங்கே பாரு ராட்டினம்லாம் சுற்றுது, அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் அங்கே கூட்டிகிட்டு போனாருங்க. நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், உள்ளே நடந்துகிட்டே இருக்கோங்க. ஒரு வழியாக நடந்து வந்துட்டோங்க. திரும்பி பார்த்தா நம்ம கடை புர்றா உள்ள அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே பூந்தா இந்த மகத்து பையனா அழுதுகிட்டே இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்தி நம்ம செக்ஷனுக்குள்ளே போனால் ஆளே இல்லைங்க. ஆள் இல்லாத கடையிலையாங்க நம்ம பூந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சரின்னு பார்த்தோம். சுற்றி சுற்றி பார்த்தா வளையல், கம்மல், பேண்டு, ஹேர் பேண்ட்ஸு, செயின் எல்லாம் வகை வகையாக வகை வகையாக மாட்டியிருந்தாங்க. லக்கா மாட்டிக்கிட்டான் பாஷா அப்படின்னு சொல்லி பார்த்தா நாங்கள் வெளியவே ஓடி வந்துட்டோங்க. ஈசலாக எங்களை துரத்து துரத்து துரத்துன்னு துரத்திடுச்சுங்க. கிளிப்பு முக்கியமாக மகத்து முக்கியமான்னு பார்த்தா நமக்கு மகத்து தான் முக்கியம்னு சொல்லி மகத்துக்கு தேவையான கடைக்குள்ளே பூந்துட்டோங்க.
மகத்தோட அழுவாச்சி அடக்கிறதுக்காக ஒரு கடைக்குள்ளே பூந்து இருக்கிற கிளுகிளுப்பெல்லாம் எடுத்து இவனுக்கு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறோம். இவனா அழுவாச்சி அடங்கவே மாட்டிக்கிறாங்க. எல்லாத்தையும் சுற்றி சுற்றி காட்டுறோம். லைட்டை பாரு, அங்கே பாரு, இங்கே பாருங்கிறோம். இவனா அழுகாச்சி நிறுத்தவே மாட்டிக்கிறாங்க. இருக்கிற கிளுகிளுப்பெல்லாம் எடுத்து எடுத்து காட்டுறோம். இவனுக்கு எல்லாமே கேட்டுட்ருக்கோம்.
சரி வந்ததே வந்துட்டோம், மகத்து அழுதுகிட்டே இருக்கானே, அவனுக்காக ஒரு பொம்மையை வாங்கிடலாம், நமக்கு வேற ஒரு பொம்மை வேற கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சா, சரி மகத்து சாக்கை வச்சு நம்ம வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டி வாசக்கிட்ட காட்டி சரின்னு சொல்லிட்டு அதை போய் விலை கேட்டால் வாசாக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சுங்க. ஏங்க நம்ம வீட்டுகிட்ட விற்கிற 30 ரூபா பொம்மை அங்கே 100 ரூபான்னு போட்டிருக்காங்கங்க. வாசாக்கு நெஞ்சு வலியே வந்துச்சு. வேண்டாம் வா கடையை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை நான் வரமாட்டேன், மகத்துக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு தான் வருவேன்னு சொல்லி இந்த ஆட்டிகிட்டு இருக்க பொம்மையை 2 வாங்கி பைக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோங்க வீட்டுக்கு. நான் சொன்னேன்லங்க எனக்கு ஒரு பொம்மை வந்து கண்ணை உறுத்திட்டே இருக்குன்னு சொல்லி, அது இவன் தாங்க. இவனை பிடிச்சிட்டேங்க நான்.
மகத் மகத் மகத், என்ன பண்றீங்க? பக்கத்துல கொண்டு வா.
ஏய் விளாண்டுட்டு இருக்கிறது.
பொம்மை கடையில் கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு மகத்து கூட விளையாண்டுட்டு புர்றா உன் பொம்மையை நான் கையில் வச்சுட்டு சரி நம்ம புள்ள சிவானிக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள ரொம்ப நாளாக எனக்கு ஐஷேடோ வாங்கி கொடுங்க ஐஷேடோ வாங்கி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லி ஐஷேடோ வாங்கலான்னு போய் அந்த கடையில் கேட்டால் 250 ரூபாயாங்க. ஏங்க 250 ரூபாயாங்க ஐஷேடோ அப்படின்னு அவன் கையிலே கொடுத்துட்டு வந்துட்டேன். சரின்னு இந்த பக்கம் திரும்பினா பால் அடித்தா 50 ரூபா, பால் அடித்தா 50 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரின்னு அந்த அக்கா நிற்கிதேன்னு சொல்லி அந்த அக்கா பக்கத்தில் போய் நின்று கேட்டால் அந்த அக்கா 3 பால் போடுங்க 50 ரூபாங்க, நீங்கள் முதல் பால் ஒரு பால் போட்டிங்கன்னா ஒரு டாய், 2 பால் போட்டிங்கன்னா அந்த கூடை, 3 பால் போட்டிங்கன்னா அந்த ஃபேனு அப்படின்னாங்க. சரிடா 3 பால் நம்ம போட்டு காட்டுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் பாசா 2 பால் போட்டாருங்க. சரி 3வது பால் நான் போடுறேன்னு சொல்லி போட்டால் பானையை விட்டு எகிரி போயிடுச்சுங்க. கொடுத்த 50 ரூபா நாமம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் போய் பார்த்தா வாலிபால் ஒரு ஷாட் அடித்து இந்த டம்ளாரெல்லாம் தள்ளி விட்டா ஒரு டெடி பியர் தரேன்னு சொன்னாங்க. நமக்கு வேணாங்க டெடி பியர், நம்மக்கிட்ட இருக்குங்க 100 டெடி பியர் எதுக்குன்னு சொல்லி மெதுவாக நடந்து இந்த பக்கம் திரும்பினா இந்த அக்கா டப்பா வாட்டிட்டு இருக்காங்க. எதுக்குடா டப்பா வாட்டுறாங்கன்னு சொல்லி பார்த்தா கரெக்டாக நீங்கள் வந்து நம்பர் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸுங்க, அதுவும் 50 ரூபா தாங்க, 6 பால் போடணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி மாமா இந்த கேம் நல்லா இருக்கே வா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி இப்படி போடணும் போட்டுறலாம் அப்படி
போடுங்க. ஏதாவது ஏம் பண்ணி போடு, இல்ல ஏர் கூலர் போடு. 6
9.
2 3
வேற எவ்வளோ ஆச்சு?
திரும்ப 6லேயே போடு.
எவ்வளோ ஆச்சு?
6 3 9 11
2 நிற்குது. ஆறுலயே போயிரு. ஐயோ
4 15.
நான் போட்டா ஒண்ணு.
இரு இரு.
எவ்வளோக்கா?
20
20. என்ன கொடுக்குறாங்க 20க்கு?
பாக்ஸு.
இதுதானா? ஐயா, டிவி கிடைக்குன்னு பார்த்தா இதுதான் கிடைச்சிருக்கு.
அப்படி சொல்லு.
டிவி கிடைக்குன்னு பார்த்தா இதுதான் கிடைச்சிருக்கு.
மறுபடியும் ட்ரை பண்றியா? மறுபடியும் இதுனாச்சும் ஏதாச்சும் ஒன்று கிடைக்குது, அது ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது.
இன்னொருக்கா ட்ரை பண்ணிட்டா? போட்டா?
போடு போடு, இங்க இருக்கேன். ஏ அதிகமா போடுப்ல. 20 அதிகமா 9ல போடு.
எங்க இங்க 9 இருக்கு?
அங்க பாரு, அது 6ஆ?
போக மாட்டேங்குது 6ல. கேரண்டி பிரைஸ்
எத்தனை இருக்குது இன்னும்? எவ்வளோ ஆச்சு?
12. எவ்வளோங்க? 16ஆ? 6ல உள்ளதுதான் பார்க்கலாம்.
இன்னும் இருக்குதா?
அவ்வளோதான். 17.
எங்களோட எய்மே வந்துட்டு அந்த ஃபேன் தாங்க. சரி அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு காற்று வாங்கலாம். இவரை வேற அந்த ஏழை போடு ஏழை போடு ஏழை போடுனா ஏழை தவிர இருக்கிற எல்லாத்தையும் போடுறாங்க. சரி நான் உங்களுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அடுத்த கடைக்கு போனால் நீங்கள் ரிங்கு போடுங்க, உங்களுக்கு நாங்கள் ப்ரைஸ் தரோம் அப்படின்னாங்க. உங்கள் ப்ரைஸும் வேண்டாம் உங்கள் ரிங்கும் வேணாம், நான் அவங்களுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் நடந்து வந்தோங்க. வந்து அப்படியே திரும்பி பார்த்தா பொட்டேட்டோ ரோல் ஆகுமாங்க. நம்ம தான் சாப்பிட்டதே இல்லையே, இந்த ட்விஸ்டரை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த அண்ணா கிட்ட, அண்ணா எனக்கு ஒரு potato twister கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நான் நின்னா, சரிப்பா அங்கே உட்காருப்பா நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் இந்த மகத்து பையனை வச்சுட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தேங்க.
ஒரு வழியாக potato twister 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு, தண்ணி பாட்டிலு 2 வாங்கிட்டு இந்த பக்கம் கடையை திரும்பி பார்க்குறேங்க. எனக்கு அந்த 150 ரூபா போனது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுங்க. திரும்பி திரும்பி பார்க்குறேன் நானும், அதை தருவாங்களா தரமாட்டாங்களா, நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நானும் ஏங்கிட்டே இருந்தேங்க. எனக்கு சங்கட்டமாக போயிடுச்சு. ஆர்த்தி வந்துட்டு, ஏய் அதை ஏன் பார்த்துட்ருக்க, என்னான்னு திரும்பு, போனது போனது தான், மறுபடியெலாம் வராது அப்படின்னாங்க. ஏய் நான் அதெல்லாம் இல்லை, அவங்களாம் எப்படி விளாட்றாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னேன். அங்கே ஒருத்தரா டம்ளர் தவிர மற்ற எல்லாத்துலேயும் அடிச்சிட்ருக்காருங்க.
வீடியோ தான் பிடிக்கிறேன்.
என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இருக்க?
நைஸ்.
எப்படி இருக்க?
நைஸ். நீ
சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட்றேன். ஃப்ரெண்ட்ஸ்க்கு
நாங்க
இங்க
தின்னு முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா திருப்பூர் பனியன் கடை. சரி என்னடா திருப்பூரே இங்கே வந்துருச்சான்னு சொல்லி பார்த்தா பார்க்க மட்டும்தாங்க செஞ்சோம். 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கா. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே திரும்பினா ஏம் பண்ணி அம்பு விடணுமா? அம்பு விட்டா டெடிபியர் தரீங்களா? உங்கள் டெடிபியரும் வேண்டாம், உங்கள் அம்பும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறவர் மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்து கடைக்கு போயிட்டோங்க. பக்கத்து கடைக்கும் போனால் எல்லாம் பொம்மையாக கிடந்துச்சு. எதுக்குங்க பொம்மை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்கள் புள்ள பேர்லேயே அங்கே சிவானி ஃபேன்சி ஸ்டோர்னு ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறமா கோலா ஐஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தால் 10 ரூபா கடை. 10 ரூபாய்க்கு உள்ளே இருக்குன்னு போய் பார்த்தா 10 ரூபாய்க்கு இருக்காதுங்க, எல்லாம் ஹை ரேட்டில் தான் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் போனால் நம்ம மாட்டிக்குவோம். மகத்து வேற அழுகுறான், வாமாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவரை கூட்டிகிட்டே நடந்தே வந்துட்டேன். 10 ரூபாய்க்கு கப்பு, வடிகட்டி, பேண்டு இதெல்லாம் தாங்க தருவாங்க. வேறு பொருளெல்லாம் நமக்கு தருவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாதுங்க. எல்லாமே விலை அதிகம். எதுக்கு அதுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கடையை விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தோங்க, நிறையா பொருள் இருந்துச்சு. ஆனால் எதுவுமே வேண்டாம், எல்லாமே ஹை ரேட்டு அப்படிங்கிறதுனால அந்த கடையை சுற்றி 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 பாச வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்து கடைக்கு வந்துட்டாருங்க. அங்கே வந்து பார்த்தா அங்கே ஒரு டேட்டூ கடை. நமக்கு ரொம்ப நாள் ஆசைங்க டேட்டு போடணும் டேட்டு போடணுன்னு. அதுவும் நம்ம பாசா பேரை வேற டேட்டு போடணுன்னு ஆசை, அதுவும் சர்ப்ரைஸாக போடணுன்னு வேற ஆசை. பார்த்தா கூடவே இருக்காருங்க, எப்படிங்க போட முடியும்? அதனால அவருக்கு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து நான் வந்துட்டேங்க.
ஒரு இன்ச்சுக்கு 50 ரூபாயா அப்படின்னு அந்த அண்ணன்ட்ட போய் கேட்டேன். தம்பி ஒரு இன்ச்சுக்கு 50 ரூபா கிடையாது, ஒரு எழுத்துக்கே 50 ரூபா தான் அப்படின்னாரு. அப்படியேங்க அப்பா, ஒரு எழுத்துக்கு 50 ரூபாயா? அண்ணா சரிண்ணா, கலரிங்கில் போட்டால் எவ்வளோண்ணா கேட்பீங்கன்னு சொல்லி கேட்டேன். கலரிங்கில் போடணுன்னாக்கா ஒரு எழுத்துக்கு வந்து 100 ரூபாப்பா அப்படின்னாரு.
ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த டிசைன் மட்டும் இல்லை, நீங்கள் காட்டுற எல்லா டிசைனும் அண்ணன் அசால்ட்டாக போட்டுருவார். அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டோ ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி தான். இவர் வந்து ஓனாக பர்மனெண்ட்டாகவே ஒரு டேட்டோ ஷாப் வச்சுருக்காரு. அது எங்கன்னு கேட்டிங்கனாக்கா அரிசி பாளையத்தில் தான் இருக்குது. அந்த இடத்துல தான் இவர் வச்சுருக்காரு. இவரோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இவர் டேட்டோ போகிற இடத்துல பேசிகிட்டு இருக்க நேரத்தில் நான் வந்து இன்னொரு கேமை பார்த்தேன். சக்கரம் சுற்றுறதா, சுற்றுங்க உடனே உங்கள் கையிலேயே ப்ரைஸ் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு எவ்வளோன்னு கேட்டுட்டு இருந்தேன். இதுக்கு தனியாக 50 ரூபா ஆகுன்னாங்க. சரி எனக்கு வேணாங்க, சுற்றி பார்க்கலாமான்னு சொல்லி பாசாட்ட கேட்டேன். வேணாம் வேணாம் வா போகலாம் அப்படின்ட்டாரு. சரி நான் அங்கேருந்து அப்படியே உள்ளே போனால் உள்ளே வேற ஒரு வழி இருக்குங்க. அங்கே போய் பார்க்கலான்னு அங்கே போனோம்.
சரி வாமு போகலான்னு சொல்லி ஆர்த்தி என்னை கூட்டிகிட்டு போகிறா. அடடா இது என்னடா இது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ரெண்டு பிள்ளைங்க தத்தளிச்சிட்டு இருக்குதேன்னு பார்த்தா இந்த ரெண்டு பிள்ளைங்களும் கண்ணில் ஏதோ மாட்டி விட்டு இந்த பையன் நம்ம போதையில் இருக்கிற மாதிரி தலைகீழ ஆடிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க. அந்த பையன் சிலையாட்டம் அப்படியே நின்றுட்டு இருக்கிறான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்தா அதுக்குள்ளே என்னமோ வந்து பறவை சுற்றுறது, தண்ணியில் ஓடுறது, மேலே பறக்கிறது, கீழே ஓடுறது, மேலே ஓடுறது, என்னென்னமோ இருக்குதாங்க. சரி இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, வா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோங்க.
நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது காலங்காலமாக கதை விட்டுட்டு இருந்த நம்ம ரோபோ ஜோசியத்தை பார்த்தங்க. பார்த்ததுமே ஒரு ஆனந்தங்க. நம்ம சின்ன வயசில் எப்படிலாம் இருந்திருப்போம் அப்படிங்கிறது மாதிரி.
உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா கரும்பு பால், பாதாம் பால் நிறையா போட்டிருந்தாங்க. ஆனால் 4 பேர் தாங்க உட்காந்துருந்தாங்க. அதுவும் அந்த கடைக்காரங்கன்னு நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக உள்ளே போனால் பெரிய பெரிய அப்பளம் அது இதுன்னு போட்டிருந்தாங்கங்க. அதையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்துட்டு கரும்பு பால் பாதாம் பால்லாம் குடிக்கக்கூடாதுன்னு அப்படியே திரும்பி இந்த பக்கம் வந்தால் அதுக்கெல்லாம் டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. சரின்னு திரும்பி பார்த்தா பெரிய பெரிய அப்பளம்லாம் போட்டு தராங்களாமா, பூரி தராங்களாம், சில்லி தராங்களாம். எல்லாம் காசு கொடுத்தா தான் தருவாங்க, வா இப்படி இப்படிக்கா திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்தா இந்த இடத்துல ஒரே ஜனங்களாக இருந்தாங்க. நானும் பாஷா கேமராவை திருப்புவார் திருப்புவாருன்னு பார்த்தா இவர் என்னமோ ஃபுட்டு கடையே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த அக்கா வேறு அப்பளம் வித்துட்டு இருந்துச்சு. அப்பளம் வேணும் வாங்கன்னு கேட்டாங்க. பாஷா இருந்துட்டு வேணாங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா ரோலர் கோஸ்ட்டு. சரின்னு அதில் பார்த்தா எல்லோரும் ஆ ஊன்னு கத்திட்டு இருந்தாங்க. சரின்னு விட்டுட்டு அதையும் வேடிக்கை பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பினா பிள்ளைங்களுக்கான பொம்மைங்களும் இருந்துச்சு. அதையும் வேடிக்கை பார்த்துட்டு சுற்றி சுற்றி கார் ஓடுது, மோட்ரு நிற்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா மில்க் க்ரீமா அப்படின்னு பார்த்தா எல்லாம் ஷேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சுற்றி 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 கேமராவை பார்க்குறாருன்னா பஞ்சு மிட்டாய் இருக்குது. மோட்டு உட்காந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் கார் ஓட்ட சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அங்கே பார்த்தா பெரிய பெரிய ரோலர் கோஸ்டெல்லாம் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தா இந்த இடத்துல ஃபுல்லாக ரோலர் கோஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த பக்கம் திரும்பி பார்த்தா 4 பேர் தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. இது பேர் என்னடான்னு கேட்டால் போட்டிங்காம். அது எப்படின்னாக்கா 4 பேர்த்த வந்து ஒரு பையன் தர தர தரத்தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இந்த பக்கம் தர தர தரத்தரன்னு இழுத்துட்டு வரதுக்கு 50 ரூபாயாங்க. இது பேர் வந்து போட்டிங்காம். அதுக்கு ஏற்காட்டுக்கு நான் போனேனாக்கா 100 ரூபா கொடுத்தேன்னா நானே போட்டிங் நானே போயிட்டு நானே வந்துடுவேங்க. இது 4 கட்டையை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் இழுத்துட்டு போய் இந்த பக்கம் இழுத்துட்டு வரதுக்கு 50 ரூபா கேட்குறாங்க. அப்படியேங்க அப்பா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா திருவிழாவிலையும் போடுற மாதிரி இங்கே ஒரு லப்பர் மாதிரி வச்சுருப்பாங்களே குதிக்கிறது, அது இருந்துச்சு. இந்த பக்கம் பஞ்சு மிட்டாயி நிறையா இருந்துச்சுங்க. குழந்தைங்க விளாட்ற காரு, இதை வேற ஆளுங்க தான் சுற்றுறாங்க. அதுவே சுற்றும் பார்த்தா ஆளுங்க தான் சுற்றுறாங்க. இதெல்லாம் நான் ஒரு நாள் கூட போனதில்லைங்க. என்னமோ அது தொங்கிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் போனால் விழுந்துருவோமோன்னு ஒரு பயம் வேறு எனக்கு. இந்த பக்கம் வேறு அந்த கரண்ட் ஷாக் அடிச்சிருமான்னு லைட்லாம் போட்டிருக்குறாங்க. இதெல்லாம் நான் வந்து ஆர்த்தி போகிறேன்னு சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் தாங்க அலோடு, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் உட்கார வச்சா காரு கவுந்துருன்னாங்க. ஆர்த்தியாக அங்கேருந்து ஓடிடுச்சு.
இந்த பக்கம் திரும்பி பார்த்தா என்னடா இந்த பையன் பைத்தியக்காரனாட தலகால் புரியாமல் தாவி தாவி குதிச்சுட்டு இருக்கானேன்னு பார்த்தா இது ஒரு கேமாங்க. சரி இது எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போனால் ஆளே இல்லாத ட்ரெயினில் கப்புள்ஸ் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு அண்ணா வேறு எட்டி வேறு பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படியே நவுந்து போனால் அப்படியே திரும்பி பார்த்தா என்னடா பொம்மையில இங்கே பார்த்தா என்னடா கடகட வண்டின்னு ட்ரெயின் வர மாதிரி இருக்கே, நம்ம மகத்துக்கு பிடிச்ச பாட்டு வேறு ஓடுதே அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அக்கா கடகட கடகடன்னு சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க. சரி அந்த அக்காவை பார்த்தது போதும்னு இந்த பக்கம் திரும்பினா காரு, அந்த பஞ்சில் விளையாடுறது, அதுக்கப்புறம் அந்த கப்ஸில் இடிச்சிட்டு இடிச்சிட்டு விளையாடுறது, அந்த மாதிரி நிறையா கேம்ஸ் போட்டிருந்தாங்கங்க. எல்லாமே போனால் ஃபன்ஃபுல்லாக இருக்குங்க. பெரிய பெரிய ராட்டினம், அதுக்கப்புறம் அந்த டைனோசரில் போயிட்டு வர்றது, அதுக்கப்புறம் நிறையா இருந்துச்சுங்க. ஃபேமிலியோடு போனால் நல்லா ஃபன் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேஸ் தாங்க இது. இந்த இடத்துல வந்து எங்களுக்கு அதிகமாக வந்துட்டு யூஸ்ஃபுல் இல்லை, ஆனால் ஃபேமிலிஸாக போகிற எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து ஃபுல்லாக யூஸ் ஆகும். ஏன்னா நான் வந்து குழந்தைய வச்சுருக்கிறதுனால இதிலெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதை நாங்கள் சுற்றி மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக இதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் நடந்து வந்தால் எல்லாமே சுற்றி முடிச்சுட்டு வந்து பார்த்தா பேய் வீடா, என்னடா பேய் வீடுன்னு போட்டிருக்குன்னு நான் பாஷா கிட்ட கேட்டேன். என்னமோ பேய் வீடுன்னு போட்டிருக்கு, உள்ளே போகலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, வேணாம் வேணாம் ஆர்த்தி, நானே டெய்லியும் உன்னை பார்த்துட்டு தானே இருக்கேன், புதுசாக போய் ஒன்றும் உள்ளே பார்க்க போகிறது கிடையாது, வா போகலாம் அப்படின்னாரு. பாஷா ஒரு ரெண்டு அடி போட்டு, என்னம்மா என்னமோ இது வேறு சிரிப்பு மூட்டும் கண்ணாடியா அப்படின்னு கேட்டதுக்கு, இதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு ஆர்த்தி, உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா நீள நீளமாக நீள நீளமாக உன் மூஞ்சி தெரியும், அதெல்லாம் பார்க்க வேண்டாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்புறம் எதுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே வந்தோமா. 3D பிரம்மாண்டமான உலகமா, அது என்னமோ பிரம்மாண்டமான உலகம், வாமு உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லி அவரை கூப்பிட்டா, சரி வா ஆர்த்தி போகலான்னு இவரும் சொன்னார். ரெண்டு தாத்தாங்க வெளியே வந்து கதவை சாத்திட்டு போகிறாங்க பிரம்மாண்டமான உலகத்தை, என்னடா அதுவும் போச்சா?
எவ்வளோங்கண்ணா இது? இதுண்ணா சின்னது 10 ரூபா அதுங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரு வழியாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு 7 அதிசயங்களை பார்க்க வந்து நாங்கள் தாங்க நார் நாராக போயிட்டோம். நான் என்னென்னா எங்கள் எல்லாத்துக்கும் அப்படி நான் சும்மா சொன்னேன், எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு.
ஃபேன்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அதுவும் மகத்தை வச்சு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி பார்க்குறதுனால எங்களுக்கும் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா தனியாக வராமல் ஃபேமிலிஸோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணிங்கன்னா இந்த ட்ரிப்பு உங்களுக்கும் நல்லாயிருக்கும். 7 அதிசயங்களை பார்த்து 7 இடத்துல ஃபோட்டோ எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னா எல்லா கேம்ஸும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நாங்கள் வந்து எந்த கேமுமே ட்ரை பண்ணல. நாங்கள் பண்ணினதே வந்து அந்த ஒரு பால் கேம் தான். அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, நாங்கள் பண்ணினோம். அது தவிர அந்த சுற்றுற கேம்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் குழந்த வச்சுருக்கிறதுனால எங்களால் பண்ண முடியல. இதுவே நீ வந்து நீங்கள் ஃபேமிலியாக இல்லை பெரிய குழந்த வச்சுருக்க மாதிரி இருந்து போய் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லாயிருக்கும். அப்படியே வந்துட்டு திரும்ப வந்து ஈஃபில் டவரை பார்த்துட்டு உள்ளே வந்த வழியிலேயே நாங்கள் வெளியில் போனோம். போகிற வழியிலேயே வந்துட்டு திரும்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு ஈஃபில் டவரையும் சுற்றி பார்த்துட்டு போகிற வழியில் பாசாவோட சித்தப்பா, பெரியப்பா, மாமா திரும்ப அவங்க கூடலாம் போய் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு, இங்கே பாருங்கள் சித்தப்பாலாம் நிற்கிறாரு. அவங்களாம் எங்களை முறைக்கிறாங்க. போகும்போது பார்த்துட்டு நல்லா போனாங்களே, வரும்போது என்னடா இப்படி வராங்களேன்னு முறைக்கிறாங்க. எல்லாத்துக்குமே பாய் சொல்லிவிட்டு நான் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாசா போய் வண்டி பார்க்கிங்லேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள்.